உலகத்திலேயே மிகவும் கடினமான மலைகளில் ஒன்றான மவுண்ட் கைலாஷ் பற்றி இதுவரை யாரும் அறிந்திடாத அமானுஷ்யம் தெரியுமா? திபெத்தின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள மலைதான் இந்த மவுண்ட் கைலாஷ் மலை. இது மனசரோவரம் மற்றும் ராக்ஷஸ்தால் ஆகிய ஏரிகளுக்கு அருகில் உள்ளது. இந்த மவுண்ட் கைலாஷ் இந்து, புத்த, ஜைன, போன் ஆகிய நான்கு மதத்தினரின் கடவுளின் இருப்பிடமாக நம்பப்படுகிறது. இதுவரை இந்த மலையில் யாரும் ஏறியது இல்லை. அப்படி ஏறச் சென்றவர்களுக்கு தலைமுடி வழக்கத்தை விட அதிகமாக வளரும் எனவும் அவர்கள் முதுமை அடைந்து விடுவார்கள் என்றும் பிரபல Chinese field commander colonel R C Wilson ஒரு பதிவில் கூறியிருந்தார். அங்கு வழக்கத்தை விட நேரம் வேகமாக ஓடும் எனவும் மலையின் உச்சிக்கு செல்லும்போது வழி மறந்துவிடுவோம் என்றும் அவர் கூறியிருந்தார். இன்றைய காலகட்டத்தில் பல விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும் இருந்தும் கூட இந்த மவுண்ட் கைலாஷ் மலையின் உச்சியை யாரும் அடையவில்லை என்பதே நிதர்சனமான உண்மை. இந்த மலையை ஆய்வு செய்த சில விஞ்ஞானிகள் இது பிற மலைகளைப் போன்று இயற்கையாக உருவானது அல்ல எனவும் இதன் வடிவமைப்பு செயற்கையாக உருவாக்கப்பட்டது போல் தோற்றமளிப்பதாக தெரிவித்திருந்தனர். பல மர்மங்கள் இந்த மலையில் இருந்தாலும் ஒரு சிலர் இந்து மதத்தின் கடவுளின் நகரமான ஷாம்பலா நகரம் இந்த மலையில் அடியில்தான் உள்ளது என இந்து மதத்தினர் நம்புகின்றனர்.